அஸ்ஸலாமு அலைக்கும். மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றுத் தொடர் ஒன்பதாவது நாள் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் பசியின் அறிகுறியை அபூ ஷுஐப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணுகிறார்கள். அவர் தன் வீட்டிற்கு அல்லாஹ்வின் தூதரை விருந்துக்கு அழைக்கிறார். நபி பார்க்கும்போது அவங்களுடைய முகமெல்லாம் வாடி இருக்குது. சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியலை. நம்ம வீட்டுக்கு நபியை அழைச்சிட்டு போய் ஒரு நேர சாப்பாடு வயிறார கொடுக்கலாமே அப்படின்னு இந்த தோழர் எண்ணுகிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன்னோடு சேர்த்து ஐந்து நபர்களை அழைத்து செல்கிறார்கள். அந்த ஐந்து நபர்களுக்கும் அங்கு உணவு தரப்பட்டது. அனுமதியோடு அந்த உணவில் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். வயிறார அவர்கள் அங்கு சாப்பிட்டார்கள். இந்த மாதிரியான விருந்துகள் அவங்க வாழ்க்கையில் எப்போதாவது ஒரு நாள் தான் அவர்கள் சாப்பிட முடியும். தினமும் ஒரு நல்ல விருந்துகள் அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. இது புகாரியில் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. ஒரு நாள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இருந்து வெளியில் புறப்பட்டு வர்றாங்க. வெளியில் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் நிற்கிறாங்க. கேட்டாங்க, என்ன இவ்வளோ நேரம் வெளியில் தெரியுதீங்களே? அப்போ பசியோடு அவங்க நிற்கிறவங்க, நபியை நீங்கள் ஏன் வந்தீங்கன்னு கேட்கும்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், எந்த நோக்கத்திற்கு நீங்களும் வெளியில் வந்து நிற்கிறீங்களோ அதே பசி தான் நானும் வெளியில் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்கள். இந்த வரலாறுகளை நாம் கொஞ்சம் கவனமாக நாம் பார்க்க வேண்டும். ஏழ்மையிலே காலத்தை கழிக்கும் ஒருவர் மிகவும் எளிமையான உணவை உட்கொள்வதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருபத்தி ஐந்து வயது முதல் நாற்பது வயது வரை மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார்கள். காய்ந்து போன ரொட்டியை சாப்பிடும் நிலையில் அவர்கள் இருந்ததில்லை. செல்வ செழிப்பை ஏற்கனவே அனுபவித்து பழக்கப்படாத, வாய்ப்பும் வசதியும் கிடைக்கப்பெறாத ஒருவர் இந்த உணவு பழக்கத்தை கடைபிடித்தால் நாம் ஆச்சரியப்பட முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் வலிமை மிக்க ஆட்சித் தலைவராக இருந்தார்கள். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா வசதிகளையும் அனுபவிக்கும் வாய்ப்பு அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் அனுபவித்தால் யாரும் எதிர்கேள்வி கூட கேட்க மாட்டார்கள் என்ற நிலையும் இருந்தது. அவர்கள் உருவாக்கிய அரசாங்க கருவூலத்தில் ஒருவேளை பணம் இருந்திருக்காது என்று யாரும் நினைத்துவிட வேண்டாம். அவர்கள் உருவாக்கிய அரசாங்கம் தன்னிறைவு பெற்றிருந்தது. அது மாதிரி உலகத்தில் அன்றைக்கு வேறு எந்த அரசாங்கமும் தன்னிறைவு பெற்றதில்லை.
அப்படி இருந்தும் தோல் நீக்கப்படாத கோதுமை ரொட்டியை சாப்பிட்டு அந்த மாமன்னரால் எப்படி வாழ்க்கை நடத்த முடிந்தது? குழம்பு கூட இல்லாமல் வினிகரில் தொட்டு அதையும் ருசித்து சாப்பிடுவது எப்படி அவர்களுக்கு சாத்தியமானது? காய்ந்த ரொட்டியும் வினிகரும் கூட இல்லாமல் வெறும் பேரிச்சம்பழத்தை மட்டும் சாப்பிட்டு கொண்டு பச்சை தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டு பல மாதங்களால் அவர்களால் எப்படி கழிக்க முடிந்தது? அந்த உணவை கூட தினமும் சாப்பிட முடியாத நிலைமையை எப்படி அவர்களால் சகித்து கொள்ள முடிந்தது? ஒரு நாள் தயாரிக்கப்பட்ட பழைய குழம்பை பதினைந்து நாட்களுக்கு பிறகு பயன்படுத்துவதற்கு நிகரான வறுமையான வாழ்க்கையை உலக வரலாற்றில் நம்மால் காண முடியுமா? முதலாளியின் பசியைக் கண்டு அவரிடத்தில் வேலை பார்ப்பவர் பரிதாபப்பட்டு தனது வீட்டில் இருந்து உணவு கொண்டு வந்து கொடுக்கும் நிலையை உலகத்தில் எந்த மன்னரேனும் எந்த முதலாளியேனும் சந்தித்திருக்க முடியுமா? காய்ந்த ரொட்டியையும் தொல் தொட்டுக்கொள்ள வாசனை எதுவும் இல்லாத உருக்கிய கொழுப்பையும் தமது வேலைக்காரர் வீட்டிலிருந்து வாங்கி பசியை நீக்கிய தலைவர் கற்பனை கதையில் கூட இருக்க முடியுமா? பசி களைப்பை அவர்களின் முகத்தில் கண்டு சாதாரண குடிமகன் ஒருவர் விருந்துக்கு அழைக்கும் அளவுக்கு அவர்களின் வாழ்க்கை எளிமையாக இருந்தது எப்படி? இந்த சான்றுகளை ஒரு முறைக்கு பலமுறை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பதவியை பயன்படுத்தி பொருள் திரட்டவில்லை, செல்வத்தை குவிக்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியும். இந்த உணவு பழக்கத்தை மட்டும் வைத்து நாயகம் தமது பதவியை பயன்படுத்தி செல்வத்தை குவிக்கவில்லை என்று எப்படி சொல்ல முடியும் என்று நீங்கள் எண்ணலாம். எளிமையான உணவு பழக்கமுடைய எத்தனையோ பேர் வளமான நிலையில் உள்ளார்களே என்றும் நீங்கள் சிந்திக்கலாம். வேறு வகையான சுகபோகங்களை அவர்கள் அனுபவித்தார்களா? அதுபோல் நபிகள் நாயகமும் தமது பதவியின் மூலம் செல்வத்தை குவித்து வேறு வகையான சுகபோகங்களை அனுபவித்தார்களா என்றால் எதுவும் இல்லை, இல்லை. ஏழ்மைதான் அவர்கள் அணிந்திருந்த ஆடையாக இருந்தன. உலகத்தில் வீண் விரயம் செய்வதை ஒரு காலத்திலேயும் விரும்பவில்லை. நான் அதிகாரத்தில் இருக்கிறேன், என் அதிகாரத்திற்கு கீழே கஷ்டப்படும் ஒரு ஏழை குடிமகன் இருக்கிறான் என்றால் அந்த ஏழை குடிமகன் வாழ்வது போன்றுதான் நான் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் வளர்ந்தவர்கள் அல்லாஹ்வின் தூதரவர்கள். அனாதைகளை ஆதரியுங்கள், ஏழைகளை விரட்டாதீர்கள், வழிப்போக்கர்களை விரட்டி விடாதீர்கள் என்றெல்லாம் இந்த சமூகத்திற்கு பாடம் நடத்திய மாபெரும் மனிதர் முஹம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளையும் தொடர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.